தலைவர் சிறப்பாக செயல்படுகிறார் என்று சொன்னேன். அவர் இங்கு வாங்க, மேல வாங்க. இங்கு ஒரு அறிவிப்பை கொடுக்கின்றார். எப்படி சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தால் நம்முடைய சம்பளத்தை எல்லாம் மக்களுடைய கல்விக்காகவும் மருத்துவ சிகிச்சைக்காகவும் உதவியாக தருகிறோமோ முழு சம்பளத்தையும், அதை போல தலைவராக தனக்கு கிடைக்கிற அந்த மதிப்பூதியத்தை ஒரு வித்தியாசமாக யோசிக்கிறார்கள். அந்த மதிப்பூதியத்தை அடித்தட்டு மக்களுடைய காப்பீட்டுக்காக அவங்களுக்கு ஆயுள் கால இன்சூரன்ஸ், ஆயுள் கால இன்சூரன்ஸ அவர் சம்பளத்திலிருந்து ஒவ்வொரு மாதமும் வருகிற சம்பளத்திலிருந்து ஆயுள் கால இன்சூரன்ஸாக காப்பீட்டு தொகையாக அவர் இன்றைக்கு கட்டுவதற்கான அந்த அறிவிப்பை நமக்கு இந்த நேரத்தில் நல்ல செய்தியை நமக்கு கொடுத்திருக்கிறார். கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு பெருமை சேர்த்திருக்கின்ற குன்னத்தூர் பேரூராட்சி தலைவர் அவர்களுக்கு மரியாதை செய்கின்றோம்.